இங்கே மட்டும் இருமுடி எடுத்துகிட்டு வரேன், எனக்கு என்ன எடுத்துகிட்டு வரேன்னு கேட்குறாரு. அவர் யாரான்னு கேட்டால் முருகனுடைய அருளாக வர்றாரு. முருகன் சாமி வந்திருக்காரு அவருக்குள்ளே. ரெண்டு பேருக்கு நடுவில் கம்பு வந்து நின்றுச்சு. குருநாதர் கையை பிடிச்சாரு, என்னை திரும்பி பார்க்குறாரு, அப்படியே நடந்துட்டோம். நாற்பது நாள் விரதம் இருந்து இவ்வளோ தூரம் கட்டுப்பாடு வந்துட்டு ஐயப்பன் கோயில் சன்னிதானம் வந்துட்டு ஏன் ஐயப்பன் பார்க்கணும்? அப்போ தான் என் குருநாதர் சொன்னார், பம்பையில் குளிச்சுட்ருக்காரு, அப்படியே தியானம் பண்ணுறாரு, மேல் நோக்கி பார்க்குறாரு, உண்மையான ஜோதி பம்பையில் தெரிஞ்சு. என் குருநாதரை பற்றி சில விஷயங்கள் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு முப்பத்தைந்து வருடங்களாக நாங்கள் இதில் பயணம் பண்ணேன். குருநாதர் வந்து அறுபது வருடமாக போயிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க இல்லை எங்கள் கூட, எனக்குள்ளே இருக்காருங்கிற ஒரு நம்பிக்கை தான் எனக்கு. ஒரு முறை ஐயப்பன் கோயில் போகும்போது பஸ்ஸில் பயணம் பண்ணிகிட்ருக்கோம். கேரளாக்குள்ளே என்ட்ரி ஆயிடுச்சு பஸ்ஸு. திடீர்னு பார்த்தா பின்னால் ஒரு பெரிய சவுண்டு பார்த்தோம். ஆ ஊன்னு ஒரே சவுண்டு. குருநாதர் வண்டி நின்றுச்சு பார்த்தோம். நிப்பாட்டுன்ட்டாங்க. ஏதோ பிரச்சனை போலுக்கு நின்று பார்த்தா பின்னால் ஒருத்தருக்கு சாமி வருது பார்த்தோம். அருள் வந்து கத்திக்கிட்டு இருக்காரு பார்த்தோம். நானும் குருநாதரும் இரு நான் முன்னுக்க போகிறேன்னு சொல்லி பஸ்ஸை நிப்பாட்டிட்டு அப்படியே அந்த சீட்டு வழியாக அப்படியே பாதை வழியாக நடந்து போய் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாரு. பேக் சீட்டுக்கு மேலே இருக்கார் அவர், பேக் டயருக்கு மேலே உட்காந்துருக்காரு. அவர் கத்திக்கிட்டு இருக்கார் பார்த்தோம். எந்திரிச்சு நின்று ஆக்ரோஷமாக இருக்குது. என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு, அமைதியாக கேட்குறாரு. என்னாச்சு, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டால் அவர் சொல்கிறாரு, என் குருநாதர் மொதல் மானசீக குருநாதர் யாருன்னு கேட்டால் பழனி முருகன் தான் பார்த்துக்கணும். அவர் தான் மானசீக குருநாதர். இப்படி இங்கே மட்டும் இருமுடி எடுத்துகிட்டு வர்றியே, அந்த சாமி வந்தவர் கேட்குறாரு, சின்ன பையன் அந்த பையன், இங்கே இங்கே மட்டும் வர்றியே, இங்கே மட்டும் இருமுடி எடுத்துகிட்டு வர்றியே, எனக்கு என்ன எடுத்துகிட்டு வர்றேன்னு கேட்குறாரு. அவர் யாரான்னு கேட்டால் முருகனுடைய அருளாக வர்றாரு. முருகன் சாமி வந்திருக்காரு அவருக்குள்ளே. இங்கே மட்டும் இருமுடி எடுத்துகிட்டு வர்றேன், எனக்கு என்ன கொண்டு வர அப்படின்னாரு. அந்த நேரத்தை சொன்னார், ஐயப்பனுக்கு வந்து இருமுடியாகவும் உனக்கு வந்து என் திருமுடியை தரேன்ட்டார். பார்த்து ஐயப்பனுக்கு இருமுடியும் முருகனுக்கு என்னுடைய திருமுடியும் கொடுத்து ஐயப்பன் போயிட்டு வந்த உடனே, சபரிமலை போயிட்டு வந்தோடனே இங்கே பழனி போய் நானும் அவரும் போய் தான் திருமுடியை இறக்கி வச்சுட்டு வந்துடுவோம். இது ஒரு இருபத்தைந்து வருடமாக நாங்கள் எங்களோட பயணத்தில் அது நடந்துகிட்ருக்கு. நைட்டோ நைட்டாக போயிடுவோம். அங்கே போய் காணிக்கை முடி காணிக்கை கொடுத்துட்டு அப்படியே நைட்டோ நைட்டாக வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு கூட தெரியாது பார்த்துங்க. காலைல பார்த்தா வள்ளலார் மாதிரி உட்காந்துருப்பார் பார்த்துக்கு. அது ஒன்று. இன்னொன்று, சோமுன்னு ஒரு சீடர், என்னுடைய குருநாதருக்கு சீடர். அவருக்கு இவரை விட வயசு கூட, ஆனால் இவர் தான் குருநாதராக இருக்கார். இவரை விட பத்தாண்டுகள் வயசு கூட இருந்தாலும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வயசில் கம்மியாக இருந்தாலும் கூட வயசில் உள்ளவங்க வந்தாலும் அவங்க கடைசியாக வரும்போது அவங்க சீடராக தான் வர முடியும், குருங்கிற ஸ்தானத்துக்கு வர முடியாது. அப்படி உள்ள தாத்பரியம் தான் ஐயப்பனுடைய கான்செப்டில் இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்பயுமே சீடனாக இருக்கிறதுனால குருநாதரை பார்க்காம அந்த இருமுடி கட்ட மாட்டாங்க. இன்றைக்கி அந்த குரூப் வந்து மதுரையில் தான் இருக்காங்க அவங்க. என் குருநாதர் பேரை முதல்ல உங்கள்கிட்ட பதிவு பண்ணிக்கிறேன். இப்போ இவ்வளோ நேரமாக சொல்லாதனால இப்போ சொல்லிடுறேன். என்னுடைய குருநாதர் பேர் ஐடியல் ராமமூர்த்தி. இதில் மதுரையில் உள்ள சில ஓரளவுக்கு நிறைய நிறைய பேருக்கு தெரியும். இந்த ஐடியல் ராமமூர்த்தி பக்த சபைன்னு கூட மதுரையில் செல்லூரில் இயங்கிக்கிட்டு இருக்கு. இவர் இல்லாட்டினா கூட ஒரு முந்நூறு நானூறு பேர் அதில் பயணம் பண்ணிகிட்டு இருக்காங்க ஐயப்பங்களுக்கு. இப்படி இருக்க காலகட்டத்தில் ஒவ்வொரு தடவை ஐயப்பங்களுக்கு போகும்போதும் என் குருநாதர்கிட்ட வந்து தான் அனுமதி கேட்டு வாங்கிட்டு போகிறேன். ஏதாவது எலுமிச்சம்பழம் ஏதாவது வாங்கிட்டு போகிற பாதுகாப்புக்காண்டி. அப்படி ஒரு தடவை வரும்போது வருஷம் வருஷம் வருவார். அந்த ஒரு வருஷம் வரும்போது என்ன சொல்றாருன்னா, இந்த வருஷம் நீ போக வேண்டாங்கிறாரு. ஏன் அப்படின்னு, போக வேண்டாம்னா போக வேண்டான்னாரு. இவர் ஐயப்பனை நான் வருஷம் வருஷம் பார்த்தேன், எப்படி இந்த வருஷம் நான் போகாமல் இருக்க முடியுங்கிறார். என் மனசு வேதனைப்படும் இங்கேயே இருந்தா அப்படின்னா. ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு சரி போ, பம்பை வரைக்கும் போ அப்படின்ட்டார். சரி அப்படி இல்லை, அதை தாண்டி போனால் என்ன நடக்கும்னு கேட்டார். நீ போயிடுவ அப்படின்னாரு. பயந்து போய் பம்பை வரைக்கும் போயிடலான்னு போனவர் போயிட்டாங்க. எல்லா பக்தர்களும் சேர்ந்து அங்கே போய் இருமுடி கட்டி அங்கே போய் பம்பையில் தங்கி தங்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் மனசு உறுத்துது. இவ்வளோ தூரம் பயணம், இவ்வளோ தூரம் விரதம் இருந்து வந்துட்டோம், இவ்வளோ தூரம் தானே, நாற்பது வருஷமாக ஏறி இருக்கோம், இதில் ஏற முடியாதான்னு ஏறுறாரு. ஹார்ட்டு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. குருநாதர் நினைக்கிறாரு, இதுக்கு தான் சொல்லியிருப்பாரோ அப்படிங்கிறாரு. முடியலை அவர்னால் ஏறவே முடியலை, திணறாரு. அப்புறம் கூட இருந்தவங்களாம் சேர்ந்து குருநாதருக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி, ஏன்னா அவங்களுக்கு அவர் தானே குருநாதர், பக்கத்தில் சேர்ந்து டோலி வச்சு ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு திருப்பி இறக்கி விட்டாங்க. வேனில் ஏறிட்டாங்க, மதுரைக்கு வர்றாங்க. என்ன ஒரு ஆச்சரியம், அவருக்கு எண்பத்தஞ்சு வயசு அப்போ. அதை விழா கொண்டாடணும்னு சொல்லி மதுரையில் உள்ள திருப்பரங்குன்றத்தில் ஒரு கல்யாண மண்டபம் பிடிச்சி அவரை நைட்டோ நைட்டாக வர்றாங்க. காலையில் அன்றைக்கி விசேஷம், அன்னைக்கு அன்னைக்கே இறங்குன அன்னைக்கே காலையில் அவர் பட்டு வேஷ்டி பட்டு சட்டையெல்லாம் போட்டு உட்காந்துருக்காரு. பேரம்பேத்தியெல்லாம் கூப்பிட்றாரு, எல்லாத்தையும் பிள்ளையெல்லாம் பார்க்கணும் இப்படியே பார்த்துட்டே இருக்க, ஆளுக்கு விபூதி பூசி பழங்களை கொடுத்துட்ருக்காரு. சரியாக ஏழு மணிக்கு இறந்துட்டார். இதில் என்ன இன்னொன்று கேட்டால், அவங்க பையன் என் குருநாதர் ஒரு பூ ஒரு கோயிலில் வந்து பூஜை பண்ணிகிட்ருக்காரு. ஜடமணி கோயில்னு மதுரையில் இருக்குது, அங்கே பூஜை பண்ணிகிட்ருக்காரு. அந்த பையன் வண்டியை வந்து நிப்பாட்டுறேன், அந்த கோயில் வாசலில் எதிர்த்தாப்புல வந்து வண்டியை நிப்பாட்டுறேன். குருநாதர் அந்த நேரம் பார்த்து யதார்த்தமாக திரும்பி பார்க்குறாரு. அவன் நிற்கிறான். போயிட்டானா அப்படின்னாராம். சொன்னால் கேட்குறானா அப்படிங்கிறாரு. சொல்லவே இல்லை அவன், அப்பா இறந்துட்டான்னு சொல்லவே இல்லை. வந்து நின்றவொன்னே சொன்னார், போயிட்டானா சொன்னால் கேட்குறானா அப்படின்னாரு. அப்படி கண்ணீரோடே போயிட்டான், வந்து சொல்லவே இல்லை அந்த விஷயத்த. ஏன்னா இவருக்கு தான் தெரியுது. இப்போ குருநாதர் சொன்னதை அவர் கேட்கலையா அப்படின்னு கேட்டால், அவர் நல்லதுக்கு தான் சொல்லியிருக்காரு. நீ ஒரு ஜீவனில் எதுக்கு தேவையில்லாமல் உயிரை விடணும் அப்படின்னு ஏதோ ஒரு கெஸ்ஸிங் பண்ணியிருக்காரு அவர்.
இந்த மாதிரி நடக்கும் அப்படின்ட்டு. அதனால் குருநாதர் நல்ல குருநாதர்கள் சொல்லும் போது அதை கேட்டு க கண்டிப்பாக அது அப்புறம் நடந்தோம்னா இந்த இழப்பை அவர் தவிர்த்திருக்கலாம். அப்போ போக வேண்டாம்னு சொல்லும் போது போகாமல் இருந்திருக்கலாம். அதுக்கும் ஒரு சாய்ஸ் தர்றார். என்ன, பம்பை வரைக்கும் போப்பா, மேலே ஏறாதேங்கிறார். அதையும் தாண்டி அவர் போனது ஆர்வம் தான். அது ஒன்றும் அகங்காரத்தில் அதை அவர் செய்யலை. பார்த்துங்க, அந்த ஆர்வக்கோளாறுக்கான விளைவும் அவரோட இறப்பாக இருக்குது. ஒன்றும் அவங்களாம் பழி வாங்கணுங்கிறதெல்லாம் அவங்க நோக்கம் கிடையாது. குருநாதர் வந்து பழி வாங்கணும், கருணையே வடிவமாக தான் குருவாக இருக்குது. அதனால சில குருமார்கள் மௌனமாக இருக்க காரணம் என்னன்னு கேட்டால், ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வர்றாங்க. ஒரு வார்த்தை இருக்குது, குருவின் மௌனம் ஒரு பேரண்டத்தோடைய சொற்பொழிவு. பார்த்து மௌனமாக இருக்கான்னு நினைக்காதீங்க. ஒரு பேரண்டையுமே அவங்க மூலமாக ஒரு சொற்பொழிவு நடத்திட்டு இருக்கு, மௌனமாக பார்த்து. இது வரைக்கும் நான் இருமுடி கட்டி ஐயப்பன் கோயில் போனதில்லை. முப்பத்தஞ்சு வருஷமாக போயிட்டுருக்கேன். இது வரைக்கும் இருமுடி கட்டு காரணம் என்ன, அந்தளவுக்கு எனக்கு தகுதி இருக்கா என்னன்னு எனக்குள்ள சந்தேகம் இருக்குது. ஏன்னா என் குருநாதர் கேட்ட கேள்வி ஒன்று ஒன்று அப்படி கேட்பார் என்னை பார்த்து. காவி கட்டவான்னு கேட்பேன். முத முத கேட்கும் போது வர்றியா நீ அப்படின்னு கேட்டார். வர்றேன் அப்படின்னு. காவி கட்டவான்னு கேட்டேன். ஏன்னா எல்லோரும் ஐயப்ப பக்தன் கட்டுறாங்களே, நீ சாமியாரான்னு கேட்டார். சத்தியமாக சொல்கிறேன், இந்த முப்பத்தஞ்சு வருஷமாக நான் வேஷ்டி கட்டி தான் போயிட்டுருக்கேன். வெள்ளை வேஷ்டி கட்டி தான் போயிட்டுருக்கோம். இதில் இந்த ஐயப்ப பக்தர்களில் நானும் அவர் மட்டும் அறுபது பேர் பஸ்ஸில் இருக்கோம். வேனில் முப்பது பேர் இருந்தால் ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் வேஷ்டி கட்டியிருப்போம். அந்த இதில் சில மனிதர்கள் வர்றாங்க, கேரளாலேருந்து வர்றவங்களாம் வேஷ்டி கட்டி தான் வர்றாங்க. இங்கேருந்து போகிறதுல வேஷ்டி கட்டி போகிறதுல ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. நானும் குருநாதர் மட்டும்தான் வேஷ்டியோட மலை ஏறுவோம். பார்த்து அவரோட நான் பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பேன், கூடவே போவேன். ரொம்ப லேட்டாகும், ஸ்லோவாக தான் நடப்போம், நின்றுவோம், ஞானத்தை பற்றி பேசிக்கிட்டே தான் அந்த மலை பூரா பயணிப்போம். அப்படி ஒரு சமயம் போகும்போது கம்பு தேவைப்பட்டுச்சு அவருக்கு. கம்பு இல்லாமல் அவரால் ஏற முடியலைன்னு தெரியும் எனக்கு. கடைசியாக பார்த்தேன், ஒரு கடையில் ஒரு கம்பு கை சைடில் கிடந்துச்சு. பார்த்து சரி கம்பு எடுப்போம்னு சொல்லி குனிகிறேன். கடைக்காரன் சொல்லலாம் இருபது ரூபா அப்படிங்கிறாங்க. நான் சொல்கிறது ரொம்ப நாள் இருக்கும் பார்த்து, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்க சொல்லேன், பதினஞ்சு இருபது வருஷம் இருக்கும் பார்த்து. இருபது ரூபான்னு பாக்கெட்லேருந்து பணம் எடுக்கப்புறம் குருநாதர் பார்த்துட்டு என்ன அப்படின்னாரு. இல்லை உங்களுக்கு கம்பு இல்லாமல் ஏற முடியாதுல்ல, அதனால் கம்பு வாங்கிறேன்னாரு. எந்திரி முதல்ல முதல்ல எந்திரி அப்படின்ட்டார். இல்லை நான் கொடுத்துட்டு இருபது ரூபா தானே அப்படின்னேன். நீ முதல்ல எந்திரி அப்படின்ட்டார். சரி கம்பு இல்லாமல் ஏற முடியாத எப்படி ஏறுவீங்க அப்படின்னா, நீ வா அப்படின்னு போயிட்டே இருக்கோம். சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு இருபத்தஞ்சு அடி கூட நாங்கள் நடக்கலை, மேலே ஏற்றிக்கிட்டு இருக்கோம், ஏறி போயிட்டுருக்கோம். பழையது அது, இப்போ மாதிரி கிடையாது பாதை. அப்புறம் பார்த்தீங்கன்னா வழுக்காக இருக்கும், மழையெல்லாம் பெஞ்சுன்னா வழுக்கி விட்டுரும். தென்னை மட்டையை வச்சு தென்னை மரத்தோடைய ஊடு கம்பை வச்சு கூட கச் சக்க சக்கையாக வச்சுருப்பாங்க. அந்த பாதையில் தான் பயணம் பண்ணுறோம். நான் சொல்கிறது இருபத்தஞ்சி வருஷங்கள் முன்னுக்கு சொல்கிறேன். இந்த வழி அப்படி இருந்து பார்த்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. ஏற முடியாதே அப்படிங்கிறேன், வரும். இந்த பேச்சு நடக்கிறதுக்குள்ளே இருபது அடி நாங்கள் கண்டுட்டோம், வருங்கிறாரு. சொன்னால் நம்ப மாட்டேங்க, ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு கம்பு வந்து நிற்கிது.
ரெண்டு பேருக்கு நடுவில் கம்பு வந்து நின்றுச்சு. குருநாதர் கையை பிடிச்சாரு, என்னை திரும்பி பார்க்குறாரு, அப்படியே நடந்துட்டோம். பார்த்து இது அதிசயமெல்லாம் நடக்கலை, அந்த கடைக்காரன் தான் கொண்டு வந்து வச்சான். அந்த வாக்கு பாருங்களேன், அதுக்காண்டி அதுவாக கம்பு வந்துச்சுன்னு நான் சொல்ல வரல. நினைக்கிற நினப்பு அப்படி இருக்கணும். பார்த்து நேற்று கூட ஒன்று பேசிகிட்டு இருந்தோம் நண்பர்கள் கூட, இது தாண்டின விஷயம் இருந்தாலும் உங்கள்கிட்ட சின்ன பதிவு. எண்ணம், சொல், செயல் முடிஞ்சுச்சு. ஒரே ஃப்ரீக்வன்சியில் வந்துச்சுன்னா வேலை முடிஞ்சுச்சு. ஏன் முடியலை? எண்ணம் வேறையாக இருக்குது, சொல்லு வேறையாக இருக்குது, செயல் வேறையாக இருக்கும்போது தான் முடிய மாட்டேங்குது. அப்போ குருநாதர் எப்படி இருக்கார் பாருங்களேன். நான் கூட எண்ணத்தில் இல்லை, கொஞ்சம் பின்னால் போகிறேன், காசு கொடுத்து வாங்கி குருநாதர் கொடுக்கலாம், இவ்வளோ குழப்படி இருக்குது. ஆனால் குருநாதர் சொல்ல வரும், அதில் தானே நின்றார். வந்துச்சா வரலையா? ஏன்னா எண்ணம் கரெக்டாக இருக்குது, சொல்லு கரெக்டாக இருக்குது, செயல் நடந்துருச்சு. பாரு வரும் அப்படிங்கிறது உள்ள தீர்க்கம், சொல்லு வாயில் வந்துருச்சு, கம்பும் வந்துருச்சு. இது எல்லாத்துலேயும் பொருத்திக்கலாமே வாழ்க்கையில். அது லௌகிகமாக இருக்கலாம், ஆன்மீகமாக இருக்கலாம். இதுதான் உண்மை. பத்து அடுத்த ஒரு தடவை ஒரு கம்பு கிடச்சிச்சு, ஒருத்தர் கொடுத்துட்டு போயிட்டார். நாங்கள் பம்பை கரை ஓரமாக போயிட்டுருக்கோம், ஒருத்தர் கம்பை கொடுத்துட்டு போயிட்டார். கம்பை குழந்த மாதிரி வச்சுட்டு வர்றாரு. அந்த கம்பை பிடிச்சிட்டு எது மேலே என் குருநாதர் பற்றே வைக்க மாட்டார். ஆனால் கம்பை கையில் பிடிச்சிட்டே இருக்கார், விட மாட்டேங்கிறார், பக்கத்தில் படுக்க வச்சுக்கிறாரு, குழந்த மாதிரியே வச்சுட்டு வர்றாரு. சொல்லிட்டார், சண்முகம் இந்த கம்பை நம்ம வீட்டுக்கு கொண்டு போயிடுவோம் அப்படின்ட்டாரு. பற்று பற்று அது எந்த பொருளாக கூட இருக்கலாம். அது பற்றுன்னு மனசில் தோணுது, எனக்கு தோணுது, இதுக்கு மேலே ஏன் வைக்கிறார்? இந்த கம்பை கொடுத்துச்சு, ஏதோ கிடைச்சிச்சு, திருப்பி கொடுத்துட்டு இன்னொரு கஷ்டப்படுறவங்க கொடுத்துட்டு போகலாம்ல அப்படின்னு நான் மனசில் நினைக்கிறேன். இல்லை, இதை மட்டும் கொண்டு போயிடும், இன்றைக்கி சரியான எனக்கு உதவியாக இருந்த இந்த கம்பு கொண்டு போயிடும் சண்முகம்னு சொல்லிட்டு சத்தியமாக சொல்கிறேன். பாதை எதில் கன்னிமூல கணபதியில் இறங்கி ஓரமாக தான் நம்ம நடப்போம் எல்லோரும். இறங்கும் போது போகும்போது பம்பையை ஒட்டி ஏறுவோம், இறங்கும் போது கன்னிமூல கணபதி ஒட்டியே அந்த கடையில் ஒட்டியே தான் இறங்கி போய் தான் நம்ம பாலம் ஏறுவோம். அப்படி தான் நடக்கணும். அன்னைக்குன்னு பார்த்து இங்கிட்ட வந்துட்டோம். பார்த்து பம்பா கரையோரம் நடந்து போயிட்டே இருக்கோம், நம்ப மாட்டாங்க. கிராஸ்லேருந்து ஒருத்தர் நேராக வந்தார் என் குருநாதர்கிட்ட பார்த்து இப்படின்னாரு. அவ்வளோதான் பார்த்து விட்டார், போயிடுச்சு. பார்த்து அவர் எடுத்துகிட்டு போயிட்டார். என்ன கம்பு மேலே பற்று சொல்லலாம் இல்லை, நான் நினச்சேன் இது மேலே ஏன் இந்த கம்பு மேலே இவ்வளோ வைக்கிறேன்னு நினைக்கும் போது நேராக கிராஸில் ஒருத்தர் வந்து வாங்கிட்டு அவரோட போயிட்டான். நன்றியும் சொல்ல ஒன்றும் இல்லை. ஆச்சரியம் நிறைய. இன்னொரு விஷயம் பதிவு பண்ணிக்கிறேன். ஜோதி பார்க்குறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. பார்த்து எவ்வளோ மக்கள் எதோ முரண்பாடு இருக்குது, ஏற்றுறாங்கங்கிறாங்க, அதுவாக வரும், அதெல்லாம் தனியாக வச்சுக்கிறோம். என் குருநாதர் இதுக்கு மேலே மிஞ்சி அதை பார்க்க முடியுமா செய்ய முடியுமாங்கிறது தெரியலை. பம்பையில் ஒரு தடவை குளிச்சுட்டு இருக்கார். அப்போல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை பார்த்துவோம். என் குருநாதர் அப்போ பழகலை பார்த்துவோம். பம்பையில் குளிச்சுட்ருக்காரு. அவர் பக்தி வித் அதீதமாக இருக்கும், நம்பவே மாட்டார், நம்பினாலும் அதிலேருந்து விலகவே மாட்டார். பம்பையில் குளிச்சுட்ருக்காரு, அப்படியே தியானம் பண்ணுறாரு, மேல் நோக்கி பார்க்குறாரு. உண்மையான ஜோதி பம்பையில் தெரிஞ்சு வரும்.
உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆகுது. அங்கே உள்ள பக்தெல்லாம் மிரண்டுட்டாங்க. பக்தர் யாரா யாருப்பா யாருப்பா அந்த பக்தர், அந்த பக்தர் யார், யா உண்மையான அந்த ஐயப்ப பக்தர் யாருப்பான்னு கத்துறாங்களா எல்லாரும். என் குருநாதர்கிட்ட தெரிஞ்சு முக்கியமான விஷயம், நான் கூட உங்கள்கிட்ட பேசிடுறேன். என் குருநாதர் பேச மாட்டார் பார்த்து, குடத்து விழா கறந்துட்டு போயிடும், அந்த மக்களெல்லாம் திருத்த முடியாதுன்னு சொல்லுவார் பார்த்து. அதையும் தாண்டி நான் அவமானங்களை சந்தித்து பேசுகிற காரணம் என்னென்னா, நான் தெரிஞ்ச விஷயம், என் குருநாதர்கிட்ட தெரிஞ்ச விஷயம், சொல் பேச்சு கேளாமையில் நான் பேசிகிட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட. என் குருநாதருக்கு அவமான பேரை நான் உருவாக்கிட்டு இருக்கேன். இவங்களெல்லாம் மக்களை திருத்தது நம்ம வேலை இல்லை, நமக்கு வந்தோம்மா என்ன வேலை இருக்கோ அதை முடிச்சுட்டு போயிடும், குடத்து விளக்கா கூட வாழ்ந்துட்டு போயிடுவோன்னாரு. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்லணுங்கன்னா அவருடைய சொல் பேச்சு கிளம்ப தான் நான் இந்த பாவத்தை நான் எங்கே போய் தொலைக்க போகிறேன்னு எனக்கு தெரியலை பார்த்து. இவ்வளோ பெரிய சக்தி வாங்கிட்டு நான் பயணம் பண்ணுவேன் பார்த்து. அந்த ஜோதியை அங்கே பார்க்கல, பொன்னம்பலம் மேல இல்லை, பம்பையில் காமிக்கிறாருங்க. ஆனால் யார் யாருன்னு அங்கே உள்ள பக்தர்லாம் கேட்குறாங்க. அந்த ஒளி தோன்றுது அந்த நேரத்தில். இது ஜோதி என்னைக்கு கிடையாது, ஊடுபட்ட நாளில் பார்த்து மார்கழி மாதம் நடக்குது, அந்த இருட்டுக்குள்ளே நடக்குது, ஒரு ஒளி மாதிரி வருது பார்த்து. எல்லாரும் மிரண்டு போய் யார் யாருங்கிறாங்க. அமைதியாக கடந்தார். அதை விட்டு பார்த்தோம். அன்னைக்கு அவர் சொல்லியிருந்தா எப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் தான் போய் நிற்க முடியுமா? நான் போய் சொல்ல முடியுமா? அந்த குருநாதர்கிட்ட பயணம் பண்ணது. அதான் திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட சொல்கிற விஷயம். இதில் ஏதாவது தவறு இருந்தால் அது என்னுடைய கணிப்பாக தான் இருக்குமே தவிர அவருடைய கணிப்பு இல்லை. இப்போ கூட இந்த நேரத்தில் கூட அவர் என்னை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கார் பார்த்துக்கோ. எனக்கு மேலேருந்து கவனிச்சுட்டு தான் இருக்கார் என்னைய. ஒரு சமயம் ஐயப்பன் கோயில் போயிட்டோம். சரியான கூட்டம் பார்த்தோம். பதினெட்டு படிக்கு பக்கத்தில் உட்காந்துருக்கோம். இதுக்கு மேலே உள்ளே போய் பார்க்க முடியாதுங்கிறார் என்கிட்ட. இவ்வளோ கூட்டத்தை நம்ம உள்ளே போய் நஞ்சு வெளியில் வர முடியாது, கிளம்புவோமா அப்படின்னாரு. ஐயப்பனை பார்க்கல பார்த்து, ஐயப்பனை பார்க்கல பார்த்து கிளம்புவோமான்னாரு. ரெண்டு பேரும் அப்படியே கிளம்பிட்டோம் பார்த்து, அப்படியே கிளம்பிட்டோம் பார்த்து, கீழே வந்துட்டோம். ஆனால் கீழே வந்தோடனே பக்தர்கள், நாங்கள் கூட்டிகிட்டு போன ஐயப்ப பக்தர்கள், குருநாதர் கூட்டிகிட்டு போன எல்லா பக்தரும் சொல்லலாம், ரெண்டு தடவை பார்த்தேன், மூணு தடவை பார்த்தேனார். என்னை பார்த்து இவர் சிரிக்கிறார். சொல்லு எத்தனை தடவை பார்த்தோம்? பார்க்கல அப்படின்னா. அது எப்படி நாற்பது நாள் விரதம் இருந்து இவ்வளோ தூரம் கட்டுப்பாடு வந்துட்டு ஐயப்பன் கோயில் சன்னிதானம் வந்துட்டு ஏன் ஐயப்பன் பார்க்கணும்? அப்போ தான் என் குருநாதர் சொன்னார், இவங்க ஒரு இடத்துல ஐயப்பன் நினைக்கிறாங்க, இந்த மலை பம்பைக்கு அங்கிட்டு உள்ள மலை பூரா சபரிமலைன்னு தெரியாதா அப்படிங்கிறார் பார்த்து. இவ்வளோ எனர்ஜியோடு இருக்க மலை பூரா சக்தின்னு சொன்னார் என்கிட்ட பார்த்து. இவங்க அந்த இடத்த பார்க்கலன்னா ரொம்ப வருத்தப்பட்டு வர்றாங்க. சில பக்தர்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இவ்வளோ தூரம் போய் நம்ம பார்க்கலையே அப்படின்னு சொல்ல வருத்தத்தை மீட்டெடுக்க தான் இந்த பதிவாக இருக்குது. உங்களுக்குள்ளே ஐயப்பன் இருக்கும் போதும், உங்களுக்குள்ள ஒரு ஐயப்பன் இருக்கும் போதும், அந்த மலையாக ஐயப்பனாக இருக்கும்போது இதுக்கு மட்டும் ஏன் தனியாக பதிவு பண்ணணுங்கிறக்கான்னு தான் சொல்கிறேன். நம்ம போகலைன்னா வருத்தப்படுறது அதெல்லாம் தேவையில்லை. பார்த்து அவர் நினச்சா போதும், உள்ளார்த்தமாக கண்ணை மூடி ஒரு பத்து நிமிஷம் ஓரமாக எங்கேயாவது தியானம் பண்ணிவிட்டு அப்படியே கடந்தால் கூட நீங்கள் ஐயப்பனை பார்த்து தான். இப்போ பாருங்கள், உயிரிலே கலந்த ஒரு ஐயப்ப, இந்த ஐயப்பனோட உயிரில் கலந்த ஐயப்பன் இதை விட பெருசு பார்த்து. இன்னும் சில பதிவுகள் இருக்குது. நன்றிகள் பல பார்த்து.